ஆஸ்திரேலியால குயின்ஸ்லாண்ட்ல உள்ள பப்ளிக் ஹெல்த் வைராலஜி லேபரேட்டரி இங்க வந்து என்னன்னா முன்னூத்தி இருபத்தி மூணு வைரஸ் வந்து காணாம போச்சு. எங்க போச்சு, எப்படி போச்சு, எதுவுமே தெரியாம இருக்காங்க. அது காணாம போன டைம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை விட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் டிசம்பர்ல வந்து இப்ப வந்து ஆஸ்திரேலிய க உயர் அதிகாரிகள் வந்து சொல்றாங்க. இதுக்கான காரணம் என்ன, ஏன் வந்து அப்ப இரு அப்ப சொல்லாம உடனே சொல்லாம இப்ப சொல்றாங்கன்னா, உலகத்துல எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல இதுக்கான பிரச்சனை நடந்திருக்கு, அதுக்காக தான் இப்ப சொல்றாங்கன்னு சொல்லப்படுது. இந்த வந்து என்னன்னா இந்த இது வந்து நடக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, அங்க வந்து லேபரேட்டரியில வந்து அந்த ஃப்ரீசர் வந்து சரியா ஒர்க் ஆகாம இருக்கு அப்படின்னு வந்து அங்க இருக்கவங்க சொல்றாங்க. ஸோ அதனால வந்து ஃப்ரீசரை வந்து அதுல இருக்க எடுத்து சாம்பிளை எடுத்து வந்து இங்கிட்டு மாத்துறப்ப வந்து ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனை ஆகியிருக்கு. அதோடைய உண்மைத்தன்மையை வந்து யாரும் பெருசா வந்து கரெக்டா சொல்லல. ஸோ மாத்தி மாத்தி சொல்றாங்க. ஒண்ணு வந்து திருட்டு நடைபெற்று இருக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா யாரோ வந்து என்னன்னா ஒரு தவறை மறைக்கிறதுக்காக வந்து சில விஷயங்கள், அதாவது ஒண்ணு உண்மையிலேயே அழிஞ்சு போயிருக்கலாம். அந்த ஃப்ரீசர் விட்டு வர்றப்ப வந்து சில விஷயங்கள் சில நோய் கிருமிகள் வந்து பாத்தீங்கன்னா அழியிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னாலும், சில வந்து என்னன்னா அந்த முன்னூத்தி இருபத்தி மூணு வைரஸ்ல வந்து பல வைரஸ்கள் வந்து கொரோனாவை விட அதிக வீரியம் உள்ள வைரஸ்கள்னு வந்து சொல்லப்படுது. இதுல இந்த இதுல வந்து என்ன பிரச்சனைனா, டாக்குமெண்ட்ல வந்து என்னன்னா டீட்டெயில வந்து எதுவுமே எழுதாம விட்டுட்டாங்க. ஏன் வந்து பாத்துக்கலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து அழிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சிருக்காங்க. இதுல யாரோ ஒரு ஆள் வந்து தப்பு பண்ணிருக்காங்க. அது வந்து இன்னமேலு விசாரணையில வந்து தெரியும், ஒரு ஆளா பல ஆளா இல்ல பணத்துக்காக பண்ணாங்களா. சோ இந்த மாதிரி விஷயங்கள் பின்னாடி விசாரணை, ஏன்னா இப்பதான் வந்து விசாரணையே ஸ்டார்ட் ஆகுது. இதனுடைய மையப்புள்ளி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து அதை பத்தி டீட்டெயில் எதுவுமே டாக்குமெண்ட் இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஆடிட் நடக்குது. அதாவது லேப் உடைய ஆடிட், இங்க என்ன இருக்கு, நம்ம ஒவ்வொரு கம்பெனிலயும் வரவு செலவு மாதிரி அங்க வந்து இது பண்றப்ப வந்து கவுண்டிங் எண்ணிக்கை வந்து ரொம்ப டிஸ் டிஃபரன்ஸா இருக்கு. ஒரு முன்னூத்தி இருபத்தி மூணு வைரஸோட நிலைமைகள் வந்து காணாம் அப்படின்றப்பதான் அங்க இருக்க வேலை பார்த்த சயின்டிஸ்ட் ஸோ எல்லாமே வந்து அந்த லெபரட்டரியில இருக்கிறவங்க எல்லாமே வந்து சொல்றாங்க, உண்மையை சொல்றாங்க, முன்னூத்தி இருபத்தி மூணு வைரஸ் வந்து காணாம் அப்படின்ற விஷயம். இது வந்து அதாவது ஒரு அசால்ட்டா சொல்றதுன்றது ரொம்ப இது. அதாவது நம்ம வந்து கொரோனாவுடைய வைரஸுடைய தன்மைகள்னாலே வந்து ஊரடங்கு உத்தரவு எத்தனை உயிர்கள் உலகமெங்கும் போச்சுன்றது நம்மளுக்கு தெரியும். இதுல வந்து என்னன்னா சில வைரஸ்கள் வந்து கொரோனாவை விட அதிகமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுல வந்து சில முக்கியமான மூணு வைரஸ்கள் இருக்கு. அந்த மூணு வைரஸ்கள் வந்து ஒரு கொடிய வைரஸ்ன்னு சொல்லப்படுது. Hendra virus, இந்த வைரஸ் வந்து பாத்தீங்கன்னா குதிரைகள்ல இருந்து வர்றதா வந்து மனிதர்களுக்கு பரவுறது அப்படின்றாங்க. இந்த குதிரைகள்னால வந்து என்னன்னா குதிரைக்கு அந்த வைரஸ் பரவி வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு நாலு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்னு ஆய்வறிக்கை வந்து சொல்லுது. ஆனா இந்த வைரஸோடைய தாக்கம் வந்து ஒரு மனிதனுக்கு ஏற்பட்டா, ஒரு நூறு பேருக்கு ஏற்பட்டா ஐம்பத்தி ஏழு பேர் இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சரியான ட்ரீட்மெண்ட் இல்லைன்னா ஜோலி முடிஞ்சிரும். ஸோ இதுதான் விஷயம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வைரஸ் தாக்கி வந்து நிறைய குதிரைகள் வந்து இறந்திருக்கு. கிட்டத்தட்ட இதனுடைய ஹண்ட்ரட் சாம்பிள் வந்து மிஸ் ஆயிருக்குன்னு வந்து சொல்றாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா Lyssa virus. இந்த Lyssa virus வந்து வௌவாலு, நாய் இதுல இருந்து மனிதர்களுக்கு வர்றது. அதாவது ஒரு நாய் வந்து நம்மளை கடிச்சா எப்படி, சோ வௌவால் இதுல வந்து என்னன்னா இந்த Lyssa virus வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமா வந்து மனிதர்களை வந்து பெருசா இதுவரை வந்து தாக்குனது இல்ல. சோ சில பேர் தாக்கி இறந்திருக்காங்க. சோ அதனுடைய இது என்னன்னா இதனுடைய வீரியம் வந்து பயங்கர அதிகம்ன்றாங்க, கொரோனா விட பவர்ஃபுல்ன்றாங்க. அதாவது இது உள்ள வந்துச்சுன்னாலே ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ரேபிஸ் கடிச்சோம்னா ஒரு காலகட்டத்துல வந்து ரேபிஸ் கடிக்கு வந்து மருந்து இல்ல, சோ எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து கைவிட்டுருவாங்க. அப்புறம் பிற்காலங்கள்ல வந்து மருத்துவத்துல டெவலப் பண்றதுனால பல விஷயங்கள் முன்னெடுத்து செயல்பட்டனால வந்து இன்னைக்கு ரேபிஸோட விஷயம் வந்து என்னன்னா ஒரு கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. சோ அந்த அளவுக்கு விஞ்ஞானிகள் வந்து தங்களுடைய உழைப்பை வந்து செயல்படுத்தி இருக்காங்க. அது உண்மையிலேயே பாராட்டுக்குரியதான். ஆனா இந்த வைரஸ் வந்து வந்துச்சுன்னா ஒரு கரெக்டான மருத்துவம்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடிஞ்சிடும். ஏன்னா அதனுடைய வைரஸுடைய தாக்கம் வந்து அந்த அளவுக்கு அதிகமா இருக்குன்னு சொல்லப்படுது. Hanta virus. இந்த Hanta virus வந்து பாத்தீங்கன்னா எலியுடைய வந்து யூரின், எலியுடைய மலம் இதுல எல்லாம் இருந்து வரும். இந்த வீட்டுல அந்த எலி இருக்குன்னா அதனால சில பேர் உடல்ல பாதிக்கப்படுவாங்க. சில ஹோட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா எலி வந்து இங்கிட்டு அங்கிட்டு போய்கிட்டு இருக்கும். நம்ம வந்து ஒரு அசால்ட்டா வந்து நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா அதனுடைய பிரச்சனைகள் வந்து உணவின் தாக்கம். சில ஹோட்டல் நம்ம வீடியோ பார்த்திருப்போம், ஸ்வீட் ஸ்டால்ல வந்து எலி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்ம அசால்ட்டா இருக்கும். அது வந்து யூரின் போ போய் வந்து இது போட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கான டைம் நல்லா இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. சோ அந்த இது தாக்கம் வந்து அதிகமாயிடுச்சுன்னா பதினஞ்சுல இருந்து முப்பத்தாறு சதவீதம் வந்து என்னன்னா உயிரை வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுல வந்து என்னன்னா ஆஸ்திரேலிய அரசாங்க அதிகாரிகள் வந்து சொல்றது என்னன்னா இது வந்து ஒரு பெருசு இது இல்ல, எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்புறம் வந்து என்ன அவங்க சொல்றாங்கன்னா இது வந்து என்னன்னா இவங்க அப்படி சொல்றவங்க வந்து இப்ப சொல்றதுக்கான காரணம் என்ன, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே மிஸ் ஆயிருச்சு. அதை வந்து முறைப்படி அங்க இருக்க லேப்ல இருக்கவங்க வந்து எதுவுமே சொல்லல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஆடிட் நடக்கிறப்பதான் இந்த விஷயமே வந்து தெரியுது. ஆஹ் இப்ப என்னன்னா சில வைரஸ்கள் வந்து அழிஞ்சு போயிருக்கும் அப்படின்னு வந்து ஒரு அசால்ட்டா நினைச்சு விட்டுருக்காங்க. இப்ப சொல்றதுக்கு காரணங்கள் ஏதோ ஒரு விஷயம் இருந்தனாலதான் சொல்றாங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு என்னன்னா நம்மளுக்கு என்னன்னா இதை வந்து நம்ம அசால்ட்டா எடுக்க முடியாது. இப்போ இந்த காலகட்டத்துல வந்து உலக ஆயுதங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து வன்முறை, போர் இதெல்லாம் தாண்டி வந்து வெப்பன்றது வந்து மிக சக்தி வாய்ந்தது. இது வந்து ஈஸியா வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடும். ஸோ அதுதான் இன்னைக்கு வந்து என்னன்னா நம்ம வந்து ஒவ்வொரு நாடுகளும் வந்து என்ன இப்ப கொரியா வந்து பயோ வெப்பன் பண்றாங்கன்னா உடனே அமெரிக்கா இது பண்றாங்க, இந்தியா வந்து அணுகுண்டு இது பண்ணாங்கன்னா கூட சில விஷயங்கள் பண்றாங்க. ஸோ பேசிக்கா வந்து என்னன்னா இது வந்து ஒரு நம்ம வந்து அசால்ட்டா நம்ம சொல்லிட்டு போறோம். ஆனா அந்த பயோ வெப்பன் வந்து ஒரே இடத்துல ஒரே தான் முடிஞ்சிடும். ஸோ இதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இனிமேல் அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணி என்ன பண்றாங்க, பண்ண போறாங்க, என்னுடைய செயல்பாடுகள் உண்மையிலேயே அழிஞ்சிருச்சா இல்ல அது வந்து ஒரு கொரோனா விட ஒரு பெரிய கொரோனா வரப்போதா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.